தன்னறியாமல் சில பேர் பார்த்துட்டு போவாங்க, ஆக்சிடெண்ட் ஆயிடுவாங்க. வெள்ளிக்கிழமை சுற்றுவாங்க, சுற்றக்கூடாது. சில பேர் செவ்வாய்க்கிழமை செய்வாங்க, அது செய்யக்கூடாது. வலது பக்கம் போது இடது பக்கம் போது சுற்றி அந்த பொட்டுன்னு ஒரு பேப்பரில் போட்டு எரிச்சு விட்றீங்க. ஹரி ஓம் ஸ்ரீ ஓம். முளை தோண்டி இருக்கும் அனைத்து மகான்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். இன்று நாம் வாழ்க்கையில் கஞ்சிஷ்டின்னு சொல்கிறோம், சிஷ்டி பரிகாரம் செய்கிறோம்ல, இந்த கஞ்சிஷ்டி பட்டுருச்சு, அது மாதிரி உடல் உபாத்திரங்கள், அதாவது உடல் கண் சம்மந்தப்பட்டது, உடல் சம்மந்தப்பட்டது அனைத்து வலி, கைகால் வலி, அசரிக்க, சோர்வு, காரியத்தடை, தன்னறியாமல் சில பேர் பார்த்துட்டு போவாங்க, ஆக்சிடெண்ட் ஆயிடுவாங்க. சில பேர் பார்த்துட்டு போவாங்க, காரியமே நடக்காது. சில சில பேர் பார்த்துட்டு போவாங்க, அந்த க மன வருத்தம், அந்த வேலையே நடக்காது. சில பேர் பார்த்தா நல்லா ஐஸ்வர்யமாக பெறுவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை, மூட பழக்கம்னு சொல்லுவாங்க. ஆனால் இல்லை, தன்னறியாமல் அது போய்கிட்டே இருக்கும். அப்போ இதுக்கான பரிகாரங்கள், இந்த ப சிஷ்டி பரிகாரம் பண்ணுறோம்ல, சரி என்ன செய்வாங்க அப்படின்னு பார்ப்போம். எந்த நாள் செய்வாங்க? சில பேர் என்ன செய்வாங்கன்னா வெள்ளிக்கிழமை சுற்றுவாங்க, சுற்றக்கூடாது. சில பேர் செவ்வாய்க்கிழமை செய்வாங்க, அது செய்யக்கூடாது. சனிக்கிழமை செய்வாங்க, செய்யக்கூடாது. வியாழக்கிழமை செய்வாங்க, செய்யக்கூடாது. அதாவது செவ்வாய், வியாழன், வெள்ளி, சனி இந்த நாலு நாட்கள் பரிகாரம், சிஷ்டி பரிகாரம் செய்யக்கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சில வெள்ளிக்கிழமை சிஷ்டிக்காய் பூசணிக்காயெல்லாம் உடச்சிக்கிட்டு இருப்பாங்க. அது வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வர்ற நேரம், யாருக்குமே தெரியல. செவ்வாய்க்கிழமை மங்களவாரம்னு சொல்லுவாள், மகாலட்சுமி கூடிய மங்களவா மங்களவாரம்னு சொல்லுவாள். சுக்கிரவாரம் அப்படிம்பாங்க வெள்ளிக்கிழமை, நல்ல செல்வம் பொன் பொருள் தரும். குருவாரம் சத்குரு, பல பாவங்கள் வலியை எல்லாத்தையும் காட்டக்கூடியவர்கள், நல்லது ஞானம் யோகம் எல்லாத்தையும் காட்டக்கூடியவர் வியாழக்கிழமை. அவன் சனிக்கிழமை ஆயில்காரன்னு சொல்லுவாங்க. இந்த நாலு நாட்கள் இந்த பரிகாரம் செய்யாதீங்க. அதுக்கு சொல்லி புரிஞ்சுதா? அதாவது செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இந்த நாலு நாள் செய்யக்கூடாது. அப்போ திங்கட்கிழமை செய்யலாம், புதன்கிழமை செய்யலாம். அப்போ திங்கள், புதன், ஞாயிறு இந்த மூணு நாட்களுமே நீங்கள் என்ன செய்கிறீங்க? சிருஷ்டி செய்ய எப்படி என்ன செய்யணும் அப்படின்னா, கையாலெலாம் வலி, அசதிக்காக இருக்குது, சோர்வாக இருக்குது. சில பேர் குழந்தையெல்லாம் அழுதுகிட்டே இருப்பாங்க. வெள்ளிக்கிழமை கூட அழுதா கூட சுற்றிக்கலாம், வேறு வழி இல்லை. ரொம்ப உழைச்சிருந்தா ஆபத்துக்கு பாவம் இல்லை. ரொம்ப பிரச்சனை இருந்தால் நாலு நாள் செஞ்சுக்குங்க. செவ்வாய், வியாழன், வெள்ளி, சனி ரொம்ப பிரச்சனையான செய்யுங்க. மற்ற செய்யக்கூடாது. இதனால் செஞ்சுட்டு தண்ணி தெளித்து குளிச்சுக்கோங்க. சரி, அந்த வீட்டில் தீர்த்தத்தை தெளித்து விட்டுக்குங்க. இது செய்யணும்.
மஞ்சள் தண்ணியில் கலந்து வீடு பூரா தெளிச்சுட்டு பரிகாரம் பண்ணிக்கோங்க. அப்புறம் சாம்பிராணி போடுங்க. சிருஷ்டி பண்ணிட்டீங்கன்னா சாம்பிராணி. முடியாத பட்சத்தில் குழந்தை அழுகுது, கையாலாம் வலிக்குது, ரொம்ப பிரச்சனையாக இருக்குன்னா அந்த நேரம் மட்டும் செஞ்சுட்டு சா தண்ணி தெளிச்சுட்டு மஞ்சத்தை போட்டு தீர்த்தம் தெளித்து விட்டுட்டு சாம்பிராணி காட்டிட்டா ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு தெரியும் இந்த நாள். சரி, திங்கக்கிழமையும் புதன்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் இந்த பரிகாரம் செய்யணும். என்ன செய்யலாம்? எலுமிச்சம்பழம் ஒம்பது வரமிளகா அல்ல இருபத்தி ஏழு வரமிளகா மிளகா வத்தல் எடுத்துக்கோங்க. சில பேர் முட்டை egg எடுத்துக்கலாம், சில பேர் வெள்ளை பூசணிக்காய் எடுக்கலாம். ரொம்ப பிரச்சனை பெரிய பூசணிக்காய் எடுத்துக்கலாம். இதெல்லாம் இப்படி ஒம்பது இப்படி ஒம்பது சுற்றி முச்சந்தியில் போடணும். இல்லாட்டி எரிச்சு விடுங்க. வீட்டுக்கு பின்னாடி அந்த புகை வராமல் இருக்கிறது எரிச்சு விடுங்க. அதுக்கு மந்திரம் சொல்கிறேன். ஹரி ஓம் ஸ்ரீம் ரிங் ஐயம் கிளியும் ஷவும் அங் உங் வங் லம் கம் சிம் சம் ரம் யம் கம் ரம் நம். இந்த இடத்துல எந்த தேவதை, காளியாவது வனகாளி சுடலகாளி ஏதோ ஒன்று சொல்லிக்கோங்க. இல்லாட்டி அகோர நரசிங்கி அப்படி கூட சொல்லிக்கோங்க. சொல்லிவிட்டு இப்படி ஒம்பது தலையை வலது பக்கம் ஒம்பது இடது பக்கம் ஒம்பது சுற்றி அந்த பொட்டுன்னு ஒரு பேப்பரில் போட்டு எரிச்சு விட்றீங்க. மிளகாயெல்லாம் போட்டால் எரியாது. எரிச்சு எரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா காட்டமே வராது. சுற்றி பாருங்களேன், சாதாரண வரம் மத்த வத்தல் இருக்கிற மிளகாய் வத்தல், மிளகாய் நீளமாக இருக்கும். அந்த வத்தல் போட்டிங்கன்னா காட்டம். நம்மள அமாவாசை யாகம் நடத்துகிறோம், சாக்குக்கு அஞ்சு சாக்கு நாலு சாக்கு கொட்டுவாங்க, காட்டமே வராது. இது சுற்றி போட்டிங்கன்னா காட்டமே வராது. இந்த மாதிரி சுற்றி இதாகும். மந்திரம் சொல்லிட்டேன், பரிகாரம் இந்த முறை பண்ணிட்டேன். அப்புறம் வெள்ளை பூசணிக்காய் இருக்கலாம், சாம பூசணின்னு சொல்கிறோம்ல, சிருஷ்டிக்காய், அதனால் வச்சு கடையில் ஓடலை, கடையில் லாபமாக இருக்குது, ஆட்கள் வரமாட்டேங்கிறாங்கன்னா கடை முன்னாடி சின்ன பூசணிக்காய் வச்சு ஒரே வெட்டாக வெட்டி, கடை சாத்தன் பிற்பாடு ஒரே வெட்டாக வெட்டி ரெண்டு பக்கம் குங்குமம் தடவி சிவப்பு தடவி இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு சூடத்தை பொருத்தி அப்படியே வச்சிடணும். வச்சுட்டு கடையை சாத்திட்டு கற்பூரம் பொருத்திட்டு போகலாம். இப்படி பண்ணோம்னா என்ன செய்யும்? கடை நல்லா ஓடும், பார்வை வராது, நல்ல வியாபாரம் பெருகும், உடம்பு வலி, கடையில் உட்கார முடியாது, வீட்டில் உட்கார முடியாது, இதெல்லாம் எல்லாத்துக்கும் சேர்த்து பண்ணுங்கள். கையால் வலி, அசரிக்க, சோர்வு, மன உளைச்சல், குழப்பம், வெறுப்பு, இதெல்லாம் இந்த சிருஷ்டி பரிகாரம் பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும். இது செய்யுங்க. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம்.